அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கருப்பு MGR நம்மை விட்டு பிரிந்தார். MGR என்றாலே கொடை வள்ளல் என்றுதான் தமிழக மக்கள் கூறுவார்கள். நாம் தமிழ் இலக்கியங்களில் முதல் ஏழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் என கூற கேள்விப்பட்டிருக்கின்றோம். நம் காலத்தில் நாம் பார்த்த வள்ளல்களில் எம்ஜிஆரும் விஜயகாந்தும் தலை சிறந்தவர்கள். MGR கொடை வள்ளல் என்பதனால்தான் அவர் கை கொடுத்து கொடுத்து சிவந்தது என்று தமிழக மக்கள் கூறுவார்கள். எம்ஜிஆருக்கு அந்த பேர் வர காரணமே அவர் வள்ளல் தன்மையால் தான் என்று கூட கூறுவார்கள். எனவேதான் விஜயகாந்தும் எம்ஜிஆருக்கு நிகராக கொடை வள்ளல் தன்மை மிகுந்து இருந்ததால் அவரை கருப்பு MGR என்று தமிழக மக்கள் அன்போடு அழைத்தார்கள். பட்டி தொட்டி எங்கும் தனது கட்சியின் மூலம் மக்களிடம் பிரபலமாக இருந்த கருப்பு MGR எனப்படக்கூடிய விஜயகாந்த் நேற்று ஒன்பது மணி அளவில் இயற்கை எய்தினார். விஜயராஜ் அழகர்சாமி எனும் விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டைக்கு அருகிலுள்ள ராமானுஜபுரம் எனும் சிற்றூரில் பிறந்தார். இவர் தனது இளமை காலத்திலேயே தனது பெற்றோரோடு மதுரைக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். விஜயகாந்திற்கு இளம் வயது முதலே படிப்பின் மீது ஆர்வம் இல்லை. எனவே அவர் படிப்பை விடுத்து தனது தந்தை மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டிருந்த அரிசி ஆலையில் தனது தந்தைக்கு தேவையான சிறு சிறு உதவிகளை செய்து கொண்டு அரிசி ஆலையிலேயே பணிபுரிந்து வந்தார். அப்பொழுது அங்கு நடைபெற்ற சினிமா படப்பிடிப்பை பார்த்து அதில் ஆர்வம் கொண்ட விஜயகாந்த் தானும் சினிமாவில் சேர்ந்து நடிகராக வேண்டும் என்ற ஆசையினால் மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்தார். சென்னையில் பலகாலம் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இவருக்கு நடிக்கும் வாய்ப்பு கிட்டியது. இவர் அறிமுகமான முதல் படம் இனிக்கும் இளமை என்ற திரைப்படமாகும். இதன் பிறகு சிறு சிறு வேடங்களில் ஏற்று நடித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இவருக்கு பெரிய நடிகராகும் வாய்ப்பு கிடைத்தது. இதன் பின்பு சில காலம் படம் நடிக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் கூட தான் கதாநாயகனாக மட்டுமே சினிமாவில் நடிப்பேன் என விடாப்பிடியாக இருந்து முன்னேறியவர். அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்றோர்கள் மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தார்கள். இவர்களுக்கு ஈடு இணை கொடுக்கும் வகையில் விஜயகாந்தும் தனது படங்களின் மூலம் கடின உழைப்பால் மிகப்பெரிய வெற்றி படங்களை சினிமா உலகிற்கு தந்தவர். இவரை நம்பிய இயக்குநர்கள் அனைவருமே அதிக அளவு லாபம் பார்த்தார்கள். எனவேதான் இவரது நெருங்கிய நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் தொடர்ச்சியாக இவருக்கு பல படங்களை வழங்கினார். இதேபோன்று இவருக்கு மற்றும் ஒரு நெருங்கிய நண்பர் விஜயின் தந்தையான sa சந்திர சேகர் ஆவார். விஜயகாந்த் நூத்தி ஐம்பத்தி ஆறு படங்களில் நடித்துள்ளார். இதில் அதிகமாக எஸ் ஏ சந்திரசேகரோடு தான் அதிக அளவு பணிபுரிந்துள்ளார். அதிக அளவு புதுமுக இயக்குநர்களுக்கு அக்காலகட்டத்தில் வாய்ப்புகளை வழங்கியவர் விஜயகாந்த் என்றால் மிகையாகாது. எம்ஜிஆர் தனது காலத்தில் துணை நடிகர்கள் அனைவருக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருந்தார். எனவேதான் எம்ஜிஆர் படப்பிடிப்பின் பொழுது செட்டிற்குள் நுழைந்தவுடன் அனைவரும் சாப்பிட்டு விட்டார்களா என்று விசாரித்து விட்டுத்தான் படம் நடிக்கவே செல்லுவாராம். அதே போன்றுதான் விஜயகாந்தும் தனது படப்பிடிப்பு தளத்தில் அனைத்து துணை நடிகர்களுக்கும் நடிகர்களுக்கு இணையான உணவே வழங்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருப்பாராம். விஜயகாந்த் காலத்தில்தான் அனைத்து துணை நடிகர்களுக்கும் நடிகர்களுக்கு இணையான தரமான உணவு வழங்கப்பட்டதாக பலர் கூறியுள்ளார்கள். விஜயகாந்த் இயற்கையாகவே இலகிய மனமும் இரக்க குணமும் தாராள உள்ளமும் கொண்டவர். தன்னை நம்பி வந்தவர்களுக்கு என்றுமே இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்து வந்தவர். எனவேதான் இவருக்கு ரசிகர்களை தாண்டி தமிழகம் முழுவதும் புகழ் கிடைத்தது. இவர் சினிமாவில் உச்சத்தை தொட்டவர். எனவேதான் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற இருவரும் நட்சத்திரங்கள் இருந்தபோதும் கூட தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவராகும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த பதவியிலும் இவர் அழகு சேர்த்தார். தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு மிகையான கடன் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்று கூட்டி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளுக்கு அழைத்து சென்று கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அதில் வந்த வருமானத்தை வைத்து நடிகர் சங்கத்து கடனை அடைத்தார் என்ற நடிகர் சங்க நிர்வாகிகளே கூறியுள்ளார்கள். இந்த காலகட்டத்தில் நடிகர் சங்கத்தில் பல கிளைகள் உள்ளது. அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லாமலும் இருந்தார்கள். ஆனால் விஜயகாந்த் காலத்தில்தான் அனைத்து நடிகர்களையும் ஒன்று கூட்டி அழகு பார்த்தார். விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிரேமலதா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள். முதல் மகன் பெயர் விஜய பிரபாகரன், இரண்டாவது மகன் பெயர் சண்முக பாண்டியன் ஆவார்கள். இவர் தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் மீது கொண்ட அதீத பாசத்தினால்தான் தனது முதல் மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரையும் சூட்டியதாக அவரே கூறியுள்ளார். தமிழர்கள் மீது இவர் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். எனவேதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியல் கட்சியையும் தொடங்கினார். இவர் அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு முன்பாகவே தனது ரசிகர் மன்றங்களின் மூலமாக தனது ரசிகர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு சுயேட்சையாக உள்ளாட்சி தேர்தலில் களம் காண வைத்தார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நிறுவினார்.
இந்த கட்சிக்கு தனது ரசிகர் மன்ற தலைவரையே பொதுச் செயலாளராகவும் ஆக்கி அழகு பார்த்தார். அந்த அளவிற்கு இவர் ரசிகர்களின் மீது அதீத பாசமும் அன்பும் கொண்டிருந்தார். இவரது கட்சி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இவரது கட்சி போட்டியிட்டது. அதே சமயத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே விருதாச்சலத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலின் பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு கூட்டணி அமைத்து களம் கண்டார். இந்த தேர்தலில் இருபத்தி ஒன்பது இடங்களை விஜயகாந்தினுடைய கட்சி கைப்பற்றியது. இது மட்டும் அன்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கூடிய வாய்ப்பும் இவருக்கு கிட்டியது. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியை அழகுற அலங்கரித்தவர் இவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இவர் ரிஷிவந்தியம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். இதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மக்கள் நல கூட்டணி என்ற கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளராகவே களம் கண்டார். இந்த முறை உளுந்தூர்பேட்டை தொகுதியில் நின்று போட்டியிட்ட இவர் தோல்வியை தழுவினார். இதன் பின்பு இவருக்கு ஏற்பட்ட தீவிர நோயின் காரணமாக பலகாலம் அரசியலில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். இறுதியாக ஏற்பட்ட கொரோனா தொற்றின் காரணமாக இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. விஜயகாந்த் இறந்தாலும் கூட அவரது தொண்டர்கள், அவரது ரசிகர்கள் மட்டும் அன்று தமிழக மக்கள் என அனைவருமே அவரை நினைத்து பார்ப்பார்கள். ஏனெனில் பட்டி தொட்டி எங்கும் விஜயகாந்துக்கு ரசிகர் மன்றம் மட்டும் அல்லாமல் விஜயகாந்தினுடைய செயல்பாடுகள் மக்கள் மனதில் இன்றளவும் நீங்காத இடம் பிடித்துள்ளது. விஜயகாந்த் இன்று நம்மை விட்டு பிரிந்தாலும் கூட அவரது நினைவு என்றும் நம்மோடு இருக்கும். நன்றி.